இறைசாட்சி உள்ளறும் மகிழ்ச்சி வெனிஸ் நகரில் திருத்தந்தையின் ஒருநாள் திருத்தூது பயணம் என் சொந்த கண்களோடு என்று தலைப்பிடப்பட்டுள்ள வெனிஸின் வத்திகான் கலையரங்கம் மனித உரிமைகள் மற்றும் வரியோருக்கென அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது இரண்டாட்டிற்கு ஒருமுறை இத்தாலியின் வெனிஸ் நகரில் நடத்தப்படும் கலை கண்காட்சியில் பங்கு பெறும் வத்திகான் கலையரங்கத்தை பார்வையிடுவதற்கென ஏப்ரல் மாதம் இருபத்தெட்டாம் தேதி அந்நகர் செல்கிறார் திருத்தந்தை பிரான்சிஸ் வெனிஸ் நகரில் ஒரு நாள் பணி சார்ந்த திருத்தூது பயணத்தை மேற்கொள்ளவுள்ளதையொட்டி அது சார்ந்த பயண விவரங்களை வெளியிட்டுள்ளது திருப்பிட தகவல் துறை ஏப்ரல் இருபத்தெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று வெனிஸ் நகரம் செல்லும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அன்று காலை ஹெலிகாப்டரில் உள்ள ஜூதெக பெண்கள் சிறைச்சாலையின் உள்வளாகத்தில் சென்றிறங்குவார் முதலில் வெனிஸ் நகர முதுபெரும் தந்தை பிரான்செஸ்கோ மோராலியா அவர்களாலும் இத்தாலிய அதிகாரிகளாலும் காலை எட்டு மணிக்கு வரவேற்கப்படும் திருத்தந்தை அதன்பின் அச்சிறைச்சாலை வளாகத்திலேயே ஏறத்தாழ எண்பது பெண்கைதிகளை சந்திப்பார் அந்த சிறைச்சாலையின் கோவிலிலேயே கலைஞர்களை சந்தித்தபின் பின் அறுபதாவது அனைத்துலக கலை கண்காட்சிக்குச் சென்று அங்குள்ள வத்திகான் கலையரங்கத்தை பார்வையிடுவார் என் சொந்த கண்களோடு என்று தலைப்பிடப்பட்டுள்ள இந்த கலையரங்கம் மனித உரிமைகள் மற்றும் வரியோருக்கென அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது கலாச்சாரங்களிடையேயான உரையாடல்களை ஊக்குவிக்கும் நிலைகளில் புறக்கணிக்கப்படும் மக்களை குறித்து உலகின் கவனத்தை திருப்புவதாக இந்த வத்திகான் கலையரங்கம் செயல்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது வெனிசின் ஜூடெக்கா தீவிலிருந்து விசைப்படகு வழியாக புனித மேரி பசிலிக்கா வரும் திருத்தந்தை அங்கு இளையோரை சந்தித்து உரையாடுவார் அதன்பின் புனித மார்க்கு சதுக்கம் வரும் திருத்தந்தை இத்தாலிய நேரம் காலை பதினொன்று மணிக்கு விசுவாசிகளுக்கு திருப்பலி நிறைவேற்றிய பின் புனித மார்க்கு பசிலிக்காவில் அப்புனிதரின் திருப்பண்டத்தை தரிசித்து பின் புனித எலேனா தீவுக்கு விசைப்படகில் சென்று அங்கிருந்து ஹெலிகாப்டரில் பிற்பகல் உள்ளூர் நேரம் இரண்டு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணியளவில் வத்திகான் வந்தடைவார் இந்த